ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 56ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஆம் பிரியமானவர்களே, பயப்படுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது விட்டு கொடுத்து விடாதிருங்கள் அல்லது பின்னோக்கி சென்று விடாதிருங்கள். பயப்படுகிற காலங்கள் வரும் பொழுது தஞ்சமாயிருக்கிற, ஆதரிக்கிற, கரம் பிடித்து தூக்கி விடுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் பேரில் நம்பிக்கை உடையவர்களாய் இருந்து அவரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் முன்னேறி செல்லுவதற்கு அவர் உங்களுக்கு ஒரு புதிய பாதையை உண்டு பண்ணி கொடுப்பார். என்று சொல்லட்டுமா? உங்களை பயமுறுத்துகிறவர்கள் பயப்படும்படியான காரியத்தை அவர் செய்து உங்களை அவர்களுக்கு முன்பதாக தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். பயப்படுகிற நாட்களில் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். தாவீது இப்படி எழுதுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உங்கள் எதிராளிக்கு முன்பாக அல்லது நீங்கள் பயப்படுகிற சூழ்நிலைகளுக்கு முன்பாக உங்களை தலை நிமிர பண்ணுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள். விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் பாதைகள் அவருக்கு நன்றாய் தெரியும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட கடுமையான பாதையிலும் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாயிருங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது, மாறாக உங்களை தலை நிமிர பண்ணும். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார் என்று 34ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? அவரை சார்ந்து கொள்ளுங்கள். பயப்படுகிற சூழ்நிலை எல்லாருக்கும் வரும். ஆனாலும் அதிலிருந்து வெளியே வர தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். யோசபாத் என்கிற ஆண்டவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து வந்த ஒரு ராஜாவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தை வாசிக்கும் போது அவன் பயப்படுகிற சூழ்நிலை வந்தது. அவனுக்கு எதிரான ஒரு சில கூட்டத்தார் எழும்பி அவனையும் அவன் தேசத்து ஜனங்களையும் அடிமைப்படுத்தவும் அழிக்கவும் புறப்பட்டு வந்தார்கள். யோசபாத் மிகவும் பயந்தான். ஆனால் அவன் பயந்த உடனே முதலாவது செய்த காரியம், தம் ஜனத்தோடெல்லாம் இணைந்து உபவாசித்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருந்து அவன் ஜெபித்தான். இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவன் ஜெபித்தான். ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்தார். என்ன பதில் தெரியுமா? இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி அவன் அந்த இடத்துல யுத்தம் பண்ணாமலேயே தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்து ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார், ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார், சமாதானத்தை கட்டளையிட்டார். பாருங்கள் பிரியமானவர்களே, பயப்படுகிற சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவரை சார்ந்து கொண்டால் அல்லது ஆண்டவரை பற்றி கொண்டால் அவர் பேரில் நம்பிக்கை உடையவர்களாய் நாம் அவரிடத்துல நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கும்போது கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து உங்கள் பயத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறதோடு மாத்திரமல்ல, மேன்மையான நல்ல பலனையும் உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். ஆகையினால் சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, எதிராளிகளை பார்த்து பயப்படுவதை விட்டுவிட்டு அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் எங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம், உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர் என்று சொல்லி அவர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் பயப்படுகிற சூழ்நிலைகளில் உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள இந்த காலை வேளையில் நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற இந்த விசேஷித்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம் பேரில் நம்பிக்கையாயிருந்து உம்மை பற்றி கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆமென்.